நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல நாடு முழுவதும் மத்திய அரசு எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் மானியத்தினை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பிரதான் மந்திரி சூரிய கர் இலவச பிஜிலி என்ற திட்டத்தின் கீழ் இலவச மின்சாரம் முன்னூறு யூனிட் எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படுகிறது. இதை பயன்படுத்திக் கொள்ள விரும்புபவர்கள் முதலில் சோலார் பேனல்களை நிறுவ வேண்டும். ஒரு குடியிருப்பு வீட்டிற்கு சோலார் பேனல்களை நிறுவ திட்டமிட்டிருந்தால் இந்த திட்டத்தின் கீழ் மானியத்திற்கு விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்தின் கீழ் ஒரு கிலோவாட் வரை பதினெட்டாயிரம் ரூபாயும், இரண்டு கிலோவாட் வரை முப்பதாயிரம் ரூபாயும், மூன்று கிலோவாட் வரை எழுபத்தி எட்டாயிரம் ரூபாயும் மானியமாக வழங்கப்படும். மேலும் இந்த திட்டம் குறித்த தகவல்களை அறிந்து கொள்ள H T T P S colon slash P M Suryaghar Yojana dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஒரு இலவச மானிய திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அந்த திட்டத்தின் மூலமாக அதிகபட்சமாக எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் மானியம் பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு நம்ம வீட்டில் சோலார் பேனல் நிறுவனம்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. சோலார் பேனலுடைய அந்த அளவை பொறுத்து, அதாவது ஒரு கிலோவாட்னா ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க, இரண்டு கிலோவாட்னா முப்பதாயிரம் வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க, மூன்று கிலோவாட் மின்சாரம்க்கு எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த திட்டம் குறித்து உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா அதுக்கு ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. அதாவது H T T P S colon slash P M Suryaghar Yojana dot in அப்படிங்கிற இணையதளத்தில் போயிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.